சார், இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகாக நான் உங்களை இன்னைக்கு தான் பேட்டி எடுக்கிறேன்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
இதுல bjp ஒரு குழு வந்ததெல்லாம் இப்போ பெரிய விவாதம் ஆயிருக்கிறது. இத சிஎம் இன்னைக்கு காலையில ராமநாதபுரத்துல பேசும்போது, நீங்க வந்து மணிப்பூருக்கு போனீங்களா?
மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போலன்னு இங்கேருந்து சமூக நீதி கேள்வி எழுப்புறோம். ஆனா இங்க இருக்க வேங்கை வேலுக்கு ஏன் முதல்வர் போகலைன்னு சொல்லி இது சமூக அநீதி இல்லையா? அது
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதாவது பிளட் கேன்சர் வந்தாலும் ஒரே டேப்லெட், தலைவலி வந்தாலும் ஒரே டேப்லெட்டா?
தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
எல்லாமே அநீதி அநீதி தானே சார்?
Wait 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 wait.
இருங்க இருங்க.
அல்லது அத்ராசு, கும்பமேளா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் bjp குழு போட்டிருக்கா? ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கரூர் சம்பவத்தை ஒட்டி இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பின்னடைவு, ஒரு சரிவு, ஒரு சோகமான நிகழ்வு தான் அந்த கட்சிக்கு. அதுல இருந்து அவங்களை எப்படியாவது தன் பக்கம் வளைக்க bjp முயல்வதாக திருமாவளவன் வெளிப்படையாகவே போட்டு உடைக்கிறாரே சார்.
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
என்னங்க பாவக்காய் திங்குது? பாவக்காய் கத்திரிக்காய் தின்னுக்கிட்டு தெரியுது. என்னது நாய்? நாய் மாதிரியே இல்லையே அது. இது ஊறுகாய் முண்டமே. ஊறுகாவா? என்னங்க ஊறுகாய் திங்குது? டேய், இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க?
அப்பா ஜிம்மிப்பா.
குப்பத்தொட்டின்னு பேர் வைங்கடா. எல்லாத்தையும் போட்டு தின்னுக்கிட்டு இருக்குது.
மூணு பார்ட் இருக்கு உங்களுடைய கேள்வியில. மூணையுமே நான் பிரிச்சு பார்ப்போம். ஒன்று, bjp அரசியல் ஆதாயம் தேட பார்க்குமா அப்படின்னா பார்க்கும், திரு திருமாவளவன் அவர்களைப் போலவே.
உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
அரசியல் அவ்வளவுதான்.
ரெண்டாவது பார்ட் வந்து மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்.
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க போனாரே. அது ஒரு கேள்வி இருக்குல்ல. கள்ளக்குறிச்சியில 66, இதோட கூட அதிகம். அது வந்து இதுவாது என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இன்னும் பார்க்கணும். அது திமுக அரசுடைய தப்பா இல்லாட்டி தவெக ஏற்பாட்டாளர் தப்பான்னு நம்ம நீதிமன்ற விசாரணை இருக்கு, நம்ம பார்க்கணும். ஆனா கள்ளக்குறிச்சி விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல அரசின் பிழை, வேற ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா?
நிச்சயம் போயிருக்கணும்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
நான் அங்கேயே சொல்றேன், மணிப்பூர் அதை விட மோசமானது.
முடிச்சிடறேன். நான் முதல்ல முடிச்சிடறேன்.
நிர்வாணப்படுத்தி ரோட்டை கத்திக்கிட்டு அமர்க்களம் பண்ணிக்கிட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது ஏன் பிரதமருக்கு அது வந்து உடனே அங்க போகணும்னு தெரியாதா என்ன?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு.
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்தை நான் பேச முடியாதுங்க.
ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பாண்டே பெட்டின் பொருள மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு இருக்கான்னு பேசுங்க.
இல்ல, சிஎம் என்ன கேக்குறாரு?
ஏங்க பதிலுக்கு பதில் பேசக்கூடாது நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க?
எங்கேயாவது யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்னு bjp நினைக்கிறாங்க.
பதிலுக்கு பதில் பேசக்கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
Perhatikan. Jadi teman-teman, jadi begitulah tipsnya teman-teman.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
நான் உங்க கருத்தை உங்க கருத்தை உங்க கருத்தை
நீங்க தனியா அப்புறம் ஏன் கருத்து சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க?
இல்ல, நான் அங்க இல்ல இல்ல அங்க என்னவோ அது
நீங்க வச்சாளா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேனா? ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி எழுப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன், பதிலடி கொடுப்பேன், பதில கடந்து போவேன்.
இல்ல பாண்டே சார், நான் நிச்சயம் உங்க கருத்தை தான் நான் பதிவு, உங்க கருத்தை தான் நான் பதிவு செய்யுது.
என்னுடைய உரிமைங்க. நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டும் போது பேசணுமா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன், நான் இப்ப பேசுறேன். நீங்க சொன்ன மீறாம பேசுவேன் நான்.
இல்ல ரொம்ப முக்கியம் இல்ல சார் மணிப்பூர்
அப்புறம் நான் ரொம்ப முக்கியம் சொல்றேன். கள்ளக்குறிச்சி கம்மியா? 66 உயிர் போனது பரவாயில்லையா?
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா வா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
நிச்சயம் அதையும் நம்ம கேட்கணும் சார், கேட்க தான் போறோம்
அது பரவாயில்லையா? அதைத்தான் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகல. வேற உங்களுக்கு கேள்வி?
அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அதே தான் சொல்றேன். நான் இல்லைன்னு சொல்லி மணிப்பூருக்கு பிரதமர் போக மாட்டாருன்னு சொன்னேனா? போயிருக்க கூடாதுன்னு சொன்னேனா? போக வேண்டாம்னு சொன்னேனா?
சார். சார்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.